ஐயா வணக்கம்.
வணக்கம்.
சக்கந்தி தியாகராஜன் ஐயா அவர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
ஸ்ரீலஸ்ரீ சித்தன் அருள் யூடியூப் சேனல் சார்பாக உங்களை அன்போடு வரவேற்கின்றோம்.
சரி, வாழ்த்துக்கள்.
இன்றைய காலகட்டத்திலே நம்முடைய நம்மளுடைய மக்களுக்கு, நம்மளுடைய நேயர்களுக்கு ஒரு ஞானம், ஞானம்ங்கிறது வந்து என்னவென்று உங்களுடைய கருத்து. ஞானம் என்றால் என்ன?
அதாவது இறைவனால் மனிதனுக்கு கொடுக்கப்பட்ட அறிவு, அறிவை நம் மிகைப்படுத்தி செயல்படுத்துவது தான் ஞானம் என்பது. அந்த ஞானம் என்பது நம்ம மூளையில் தான் எல்லாம் இருக்குது. அஞ்ஞானம் மெஞ்ஞானம் என்று சொல்லப்படுவது. அஞ்ஞானம் என்பது சாதாரணமான மனிதர்கள் பேசக்கூடியது, சிந்திக்கக்கூடியது. மெஞ்ஞானம் என்பது இறைவனால் மனிதனுக்கு கொடுக்கப்பட்ட அந்த அறிவை பயன்படுத்தி மிகைப்படுத்தி அதை செயல்படுத்தக்கூடியதுக்கு பேருக்கு தான் ஞானம். ஞானம் என்பது பொதுவாக அறிவைத்தான் அது குறிக்கும்.
இப்போ ஞானம் என்பது வந்து இப்போ ஞானத்தை வந்து யார் மெயினாக வந்து ஞானத்தை பற்றி யார் தெரியப்படுத்துகிறாங்க? அதாவது நாயன்மார்களா, சித்தர்களா, இல்லை எப்படி அது ஞானங்கிறத வந்து யார் வலியுறுத்துறா அதிகமாக?
ஞானம் என்பது கல்வி அறிவு படைத்த பேராசிரியர்கள்ட்ட இருக்குது, பதினெட்டு சித்தர்கள்ட்ட இருக்குது.
ம் கல்வி அறிவு பெற்ற பேராசிரியர்கள் வந்து படிப்பில் வந்து இதாக இருப்பாங்க. அவங்க வந்து சாமியார், சாது, சன்னியாசிகள், சாமியார்கள் மாதிரி பேச மாட்டாங்களே.
இல்லையே.
அதாவது ஞானத்தில் வந்து ஞானத்தினுடைய, அதாவது ஞான திருக்கோவைன்னு சொல்லுவாங்க, ஞானக்கோவைன்னு சொல்லுவாங்க சித்தர் பாடல்களை. அதிகமாக வந்து இப்போ நம்மளுக்கு வந்து ஞானத்தை பற்றி வலியுறுத்துறது வந்து சித்தர்கள் தானே. ஞானத்தை வந்து தன்னுடைய சித்தத்தை சிவன்பாலே வைத்தார்கள்னு சொல்வார்கள். அதாவது நம்மளுடைய சித்தத்தை, நம்ம சித்தம், அந்த சித்தத்தை மீறியவர்கள், நம்மளுடைய சித்தத்தை மீறியவர்கள் சித்தர்கள் என்று சொல்கிறார்கள். அப்போ வந்து ஞானத்தை முழுக்க முழுக்க ஞானத்தை வந்து போதிக்கிறது வந்து அதிகமாக வந்து சித்தர்கள், பதினெட்டு சித்தர்கள், எத்தனையோ சித்தர்கள், ஞானிகள், யோகிகள்னு சொல்கிறாங்க. நம்ம ஆசிரியர்கள்னால் ஆசிரியர்கள் வந்து அந்த ஞான லைனுக்கு அவங்க போக போகிறது கிடையாது. அவங்க வந்து வருமானத்தை நோக்கி தான் போகிறாங்க. அவங்கள பற்றி நம்ம இப்போ நம்ம வந்து சித்தர்கள் தானே ஜி ஞானத்தை பற்றி சொல்கிறாங்க.
இருக்கட்டும் குருஜி.
ம் ஆ
அதாவது பேராசிரியர்கள் என்பது நீங்கள் சாதாரணமானவர்களாக நினைக்கவே கூடாது.
ம்
அவர்களெல்லாம் கல்வி அறிவு பெற்றவர்கள்.
சரி.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு என்று வள்ளுவர் ஒன்னே முக்கால் அடியில் சொல்லியிருக்கிறார். அந்த ஒன்னே முக்கால் அடியில் வந்து அதற்கு அந்த பொருளை சொல்கிறாங்க பாருங்க.
ம் ம்
அந்த பொருளை எடுத்துரைக்கிறாங்க பாருங்க.
ம்.
மாணிக்க வாசகர் எழுதிய தேவாரம், திருவாசகம், நாலடியாறு, அகநானூறு, புறநானூறு இவ்வளவையும் உரைநடையில் இருக்கக்கூடியதுக்கு பூரா கவிநடையில் கவிநடையில் இருக்கக்கூடியதுக்கு பூரா உரைநடையில் பொருளை சொல்லக்கூடிய மனிதர்கள் இருக்காங்க பாருங்க.
ம்.
அது பெரும்பாலும் பேராசிரியர்களுக்கு தான் தகும். ஆனால் அவங்க வந்து தன்னுடைய அறிவை வந்து பயன்படுத்தி ஒன்றே முக்கால் அடிக்கு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரமாவது அதற்கு பொருளை சொல்கிறாங்க. அப்போ ஞானம் அவங்க இருக்கிறதுனால தான் சொல்லப்படுகிறது.
ஆமாம், கல்வியை கற்றுக் கொடுத்தவர் குரு என்று சொல்வார்கள். அதாவது அதான் குரு பிரம்மான்னு முத எடுத்த உடனேயே நம்ம சொல்கிறது குரு பிரம்மா, குரு விஷ்ணு, குரு தேவோ மகேஸ்வரா, குரு சாஸ்தா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக.
ம்.
அந்த காலத்தில் ஏட்டு படிப்பில் அறிவோம் நன்றாக குருவாழ்க குருவே துணைன்னு சொல்ல வாத்தியார்கள் வேற, இப்போ உள்ள வாத்தியார்கள் வேற.
ம். ம்.
ஆமாம், அது மாதிரி ஐயா வந்து அற்புதமாக ஒரு ஞானத்துக்கு ஒரு ஒரு நல்ல கருத்தை சொல்லியிருக்கிய. நன்றி, வணக்கம்.
ஞானம் என்பது நான் பொதுப்படையாக சொல்லக்கூடியது அறிவை சார்ந்த ஒரு உண்மையாகும்.
ஸ்ரீ சித்தன் அருள் யூடியூப் சேனல் அனைவரும் நம்முடைய ஐயா தியாகராஜன் ஐயா அவர்களை நீண்ட ஆயுளோடு வாழ அனைவரும் வாழ்த்துங்கள். இதை சப்ஸ்கிரைப் செய்து, ஷேர் செய்து, லைக் செய்து இதுக்கு நல்ல ஆதரவு கொடுங்கள். ஸ்ரீ ஸ்ரீ சித்தன் அருள் ஜே கே ஆறுமுகம் அன்பு வணக்கம். வாழ்க வளமுடன்.